அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஹமாஸுக்கு பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். காசாவில் அமைதி நிலவ 20 அம்ச திட்டத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் 29 செப்டம்பர் திங்கட்கிழமை அன்று வெளியிட்டார். இந்த 20 அம்ச அமைதி திட்டத்தை ஹமாஸ் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்குள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ள மறுத்தால் காசாவில் ஹமாஸ் மிகப்பெரிய ஒரு நரகமான கொடூரத்தை, இதுவரை பார்க்காத ஒன்றை பார்ப்பீர்கள். ஹமாஸ் எங்கிருந்தாலும் சரி, அவர்களை தேடி தேடி வேட்டையாடுவேன். கோ என்று ஒரு உத்தரவு தந்தால் போதும், மொத்தமாக ஹமாஸை முடித்து விடுவேன் என்று மிக கடுமையான எச்சரிக்கையை ட்ரம்ப் விடுத்திருந்தார். இதற்கு முன்னதாக இதே அந்த திங்கட்கிழமை இன்று இஸ்ரேலிய பிரதமர் நேத்தன்யாகு அமெரிக்கா சென்றிருந்தார். ஏனென்றால் முதலில் இஸ்ரேலிய பிரதமர் நேத்தன்யாகுவை இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளச் செய்ய வேண்டும். எனவே அவர் நேரடியாக அவர் சொல்லிவிட்டார். அவரும் நேரடியாக அமெரிக்கா சென்ற பொழுது ட்ரம்ப் அவரை வெள்ளை மாளிகையின் வாசல் வரை வந்து கைக்குலுக்கி அழைத்துச் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து விட்டார். அதன் பிறகு 20 அம்ச திட்டமானது அறிவிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பெரும்பாலான முஸ்லிம் நாடுகள் இதை ஏற்றுக்கொண்டுள்ளன. குறிப்பாக முக்கிய நாடுகளான துருக்கி, ஜோர்டான், பாகிஸ்தான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், எகிப்து, இந்தோனேசியா போன்ற நாடுகள் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு விட்டன என்று ட்ரம்ப் அறிவித்தார். அதாவது இஸ்ரேலும் மத்திய கிழக்குள்ள இஸ்லாமிய நாடுகளும் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு விட்டன. எனவே ஹமாஸ் மட்டுமே தான் இதை அறிவிக்க வேண்டும். அதற்கான கெடு ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி வரை மட்டுமே என்று விடுத்திருந்தார். அது மட்டுமல்லாமல் என்னென்ன அந்த அமைதி ஒப்பந்தத்தில் இருக்கிறது என்பதையும் அவர் தெளிவாக இருக்கிறார். அதாவது காசா என்பது இப்பொழுதைய காசாவாக இருக்காது, ஒரு புதிய காசா, நியூ காசாவாக உருவாகும். அங்கு காசா முனையில் போர் உடனடியாக நிறுத்தப்படும் என்று இஸ்ரேல் ஒப்புக்கொண்டு விட்டது. அதன்படி நிறுத்தப்பட்டுவிடும். நீங்களும் போர் நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டும். உங்கள் கையில் உள்ள ஆயுதங்களை கீழே போட வேண்டும். இனிமேல் ஆயுதங்களை ஹமாஸ் என்பவர்கள் தூக்கக்கூடாது. எனக்கு தேவை அங்கு அமைதி மட்டுமே. காசாவை மறு கட்டுமானம் செய்ய வேண்டும். வேண்டிய உதவிகளை செய்ய தயாராக இருக்கிறேன் போன்ற திட்டங்களை அறிவித்தார். அதில் முக்கியமானது என்னவென்றால், ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்குள் ஹமாஸ் இந்த அமைதி திட்டத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால் அடுத்த 72 மணி நேரத்தில் ஹமாஸ் தங்களிடம் உள்ள இஸ்ரேலிய பயண கைதிகளை விடுவிக்க வேண்டும். அவர்கள் பிணமாக இருந்தாலும் அவற்றையும் ஒப்படைக்க வேண்டும். இதில் காலதாமதம் செய்யக்கூடாது. அதேபோல் இஸ்ரேலும் தங்களுடைய நாட்டிலுள்ள 150 பாலஸ்தீன ஆயுள் கைதிகளையும் மற்றும் 1200 பாலஸ்தீன கைதிகளையும் விடுவிக்கும் என்று கூறியுள்ளார். ஏனென்றால் இது 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பானது இஸ்ரேலுக்குள்ளே புகுந்து அங்கு 1300க்கு மேற்பட்டவர்களை கொடூரமாக கொன்று குவித்தது. அங்குள்ள பெண்களையும் ஆண்களையும் கடத்திச் சென்று பல்வேறு பாலியல் கொடுமைகள் முதல் அவர்களை சித்திரவதைக்கு உள்ளாக்கியது. அதில் பலர் இறந்துவிட்டனர். அதன் பிறகு மறுநாளே அக்டோபர் 8ஆம் தேதி 2023இல் இஸ்ரேல் காசா மீது, அங்குள்ள ஹமாஸ் மீது மிகப்பெரிய தாக்குதலை தொடங்கி 2 ஆண்டுகளுக்கு மேலாக இன்று வரை நடத்தி வருகிறது. முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் கிட்டத்தட்ட காசாவில் 65,000 பேர் இஸ்ரேலை தாக்குதலில் பலியாகியுள்ளனர். பலர் இடப்பெயர்வு நடந்துள்ளது. அங்கு 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட கட்டடங்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. அதை தவிர காசாவின் வடக்கு பகுதியில் இருப்பவர்களை கட்டாயப்படுத்தி தெற்கு பகுதிக்கு செல்ல வேண்டும், கான் யூனிஸ் நகரை நோக்கி செல்ல வேண்டும் என்று இஸ்ரேல் அவர்களை விரட்டுகிறது. அங்கு உணவு பஞ்சம், குடிநீர் பற்றாக்குறை, பஞ்சங்கள் மற்றும் தங்க இடமில்லாத ஒரு அவல நிலை உள்ளது. அங்கிருந்து பாலஸ்தீன் எங்கே வேண்டாலும் செல்லுங்கள் என்று இஸ்ரேல் அவர்களை விரட்டி முழு காசாவையும் கைப்பற்ற வேண்டும், அது இஸ்ரேலின் வசமாக்க வேண்டும் என்ற திட்டத்தில் அது செயல்பட்டதற்கு தற்போது ட்ரம்ப் ஒரு முடிவு செய்துள்ளார். அதாவது 72 மணி நேரத்திற்குள் இந்த ஒப்பந்தம் ஏற்பட்ட பின்பு இஸ்ரேல் அங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தூரம் வரை இஸ்ரேல் இராணுவமானது பின்வாங்க வேண்டும். அந்த இடத்தை யாரும் பயன்படுத்தக்கூடாது. அதேபோல அங்குரிய புதிய பஃபர் ஜோனானது உருவாக்கப்படும். அதில் எந்த நாட்டு இராணுவமும் அதில் இருக்காது என்று கூறியுள்ளார்கள். மற்றும் பாலஸ்தீனத்தை ஹமாஸ் எந்த வகையிலும் நிர்வாகம் செய்ய முடியாது. பாலஸ்தீன அரசில் ஹமாஸுக்கு எந்த விதமான பங்கும் இல்லை. ஹமாஸ் ஆயுதங்களை முற்றிலுமாக கீழே போடுவது மட்டுமல்லாமல் ஹமாஸுடைய மிலிட்ரி என்பது முற்றிலுமாகவும் அழிக்கப்படும்.
ஹமாஸ் கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டருக்கு சுரங்கம் இருப்பதாக தகவல் வந்தது. இந்த சுரங்கங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டுவிடும். அதேபோல் ஹமாஸ் ஆயுதங்களை, குண்டுகளை உற்பத்தி செய்யும் இடங்கள் காசாவில் இருக்கிறது. அதை முற்றிலுமாக அழித்து விடுவோம். அங்கு எந்த விதமான பயங்கரவாத செயல் இருக்கக்கூடாது. ஹமாஸ் என்பது அங்குள்ள பாலஸ்தீன மக்களை டீ ரேடிக்கலைசேஷன் என்று மத அடிப்படைவாதத்திலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும். அப்படி என்றால் de-radicalisation, Gaza will not pose a threat to its neighbours and Gaza will be developed for the benefit of Gazans என்று ட்ரம்ப் அறிவித்துள்ளார்கள். அதாவது அங்கு இராணுவம் என்பது இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும். ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டால் அருகிலுள்ள நாடுகளுக்கு அவர்களால் எந்த வகையிலும் பிரச்சனையோ தொந்தரவோ இருக்கக்கூடாது. மாறாக காசா என்பது காசா மக்களுக்காக மட்டுமே, அதற்கான வழியை நான் ஏற்பாடு செய்வேன் என்று ட்ரம்ப் வாக்குறுதி அளித்துள்ளார். மற்றும் ஹமாஸை யார் நிர்வாகம் செய்வது? ஹமாஸ் அதாவது காசாவை யார் நிர்வாகம் செய்வது என்றால் அதற்காக போர்ட் ஆஃப் பீஸ் என்ற ஒரு அமைப்பானது உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் ட்ரம்ப் மற்றும் சர்வதேச வல்லுநர்கள், இங்கிலாந்தின் முன்னாள் பிரதமர் டோனி பிளேர் ஆகியோர் இருப்பார்கள். இது ஒரு வழிகாட்டு குழு. இதை தவிர பாலஸ்தீனிய அட்மினிஸ்ட்ரேஷன், பாலஸ்தீன் நிர்வாக குழு என்று ஒன்று நியமிக்கப்படும். இதிலும் பாலஸ்தீனியர்கள், ஹமாஸ் பிரதிநிதிகள் இடம்பெறவில்லை. பாலஸ்தீனிய பிரதிநிதிகளும் மற்றும் சர்வதேச நிபுணர்களும் இதை நிர்வாகம் செய்வார்கள். இதை போர்ட் ஆஃப் பீஸ் என்பது கண்காணிக்கும். இதை தவிர அங்கு மக்களுக்கு வேண்டிய அனைத்து விதமான நிவாரணங்கள், உதவிகளை ட்ரம்ப் நான் முன்னிருந்து செய்வேன். மீண்டும் பொருளாதாரத்தை அங்கு மேம்படுத்துவதற்காக சிறப்பு பொருளாதார மண்டலமாக மாற்றுவதற்கு வேண்டிய அனைத்து விதமான நடவடிக்கையும் நான் எடுப்பேன். தற்பொழுது காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்கள் எங்கும் வெளியேற வேண்டிய அவசியமில்லை. அதை இஸ்ரேல் நிர்பந்திக்க செய்யாது. நீங்கள் அங்கேயே இருக்கலாம். உங்களுக்கு வேண்டிய அனைத்து வசதியும் செய்து தரப்படும். காசாவை புதிதாக கட்டுமானம் செய்வதற்கு அனைவரும் உதவி செய்ய வேண்டும். அதற்காக அனைத்து வழிகளையும் நிதி உதவிகளையும் சர்வதேசத்தில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள ஒப்பந்தப்படி உங்களுக்கு அனைத்தும் தரப்படும். எனவே புதிய காசாவை உருவாக்கும். அங்கு ஹமாஸ் என்ற அமைப்பு இருக்காது. அவர் கையில் ஆயுதங்கள் இருக்காது. ஆயுத உற்பத்தி மையங்கள் அழிக்கப்படும். ஹமாஸின் இராணுவம் அழிக்கப்படும். சுரங்கங்கள் அழிக்கப்படும். அங்கு பாலஸ்தீனியர்கள், காசன்ஸ் என்ற மக்கள் அங்கு நிம்மதியாக வாழ்வதற்காக புதிய காசா உருவாக்கப்படும் என்று ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதாவது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்குள் கெடு வைத்திருக்கிறது ட்ரம்ப் அவர்கள். அதை மீறினால் ஹமாஸ் மிகப்பெரிய கொடூரத்தை சந்திப்பார்கள். இதுவரை பார்க்காத ஒரு நரகத்தை சந்திப்பார்கள். அவர் தேடி தேடி வேட்டையாடப்படுவார்கள் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார் ட்ரம்ப்.